அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி முன்பு ops கூனி குறுகி இருந்தால் கட்சியில் இணைத்துக் கொள்வார்கள். கேபி.முனுசாமி ஓபிஎஸ்ஐ விமர்சிப்பதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. புகழேந்தி. கேபி.முனுசாமி அவர்கள் சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஈடுபட்டிருந்த போது ஓபிஎஸ்ஐ மீண்டும் கட்சிக்குள் இணைக்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தென் தமிழகத்தைச் சேர்ந்த அமைப்பு செயலாளரான திரு ராஜன் செல்லப்பா, அதிமுகவின் எதிர்க்கட்சி துணைத் தலைவரான திரு ஆர்.பி. உதயகுமார் போன்றவர்கள் கூறியுள்ளார்களே, ops கட்சியில் இணைக்கப்படுவார்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த கேபி.முனுசாமி அவர்கள், எடப்பாடி வரும்பொழுது ops அவர்கள் கூனி குறுகி மரியாதை அளித்தால் ஒருவேளை நாங்கள் அவரை கட்சியில் இணைத்துக் கொள்வோம். அப்பொழுதும் எடப்பாடி பழனிசாமி தான் அதில் முடிவு செய்ய வேண்டும். மேலும் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து வெளியேறியவர் அவர், கட்சிக்கு துரோகம் இழைத்தவர், துரோகி. அவரை கட்சிக்குள் இணைக்க வேண்டும் என்பதை எந்த தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மேலும் தென் தமிழகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் அவ்வாறு கூறியது அவர்களது சொந்த கருத்தை தவிர கட்சியுடைய கருத்து இல்லை. ops போன்ற துரோகிகளை மீண்டும் கட்சிக்குள் நாங்கள் ஏன் இணைக்க வேண்டும்? ops இந்த கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு வெளியேறினார். அதனால் அவரை இணைப்பதற்கான சாத்தியக்கூறை அவர்தான் உருவாக்க வேண்டும். தினசரி ஒரு பேட்டி கொடுப்பது, பொதுச் செயலாளரை திட்டுவது, அதிமுகவினரை திட்டுவது என தொடர்ந்து வாடிக்கையாக இருந்து வருகிறார். இவற்றை அவர் நிறுத்த வேண்டும். வாயை மூடிக்கொண்டு இருந்தால் அவரை கட்சியில் இணைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என கூறியிருந்தார்கள். இவ்வாறு கேபி.முனுசாமி கூறியதற்கு பெங்களூர் புகழேந்தியிடம் செய்தியாளர்கள் வினவினார்கள். அதற்கு பெங்களூர் புகழேந்தியோ, அதிமுகவை ஒழிக்க நினைப்பதில் முதல் ஆளாக இருப்பது கேபி.முனுசாமி, ஜெயக்குமார், ஆர்.பி. உதயகுமார் போன்றோர்களே. அதிமுக என்ற பேரியக்கம் எனக்கு பின்னால் 100 ஆண்டுகள் நிலை பெற்றிருக்க வேண்டும் என்று தனது விருப்பத்தை தெரிவித்திருந்தார் அம்மா அவர்கள். அவர் அதிமுகவினருக்கு விடுத்த ஒரே வேண்டுகோள், இந்த இயக்கம் எனக்கு பின்னும் நிலை பெற்று இருக்க வேண்டும், தமிழகத்தை ஆள வேண்டும், தமிழ் மண்ணுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் சிறப்பாக செயலாற்ற வேண்டும் என்பதுதான். அந்த ஒரு ஆசையை கூட இவர்கள் நிறைவேற்ற தயாராக இல்லை. எடப்பாடி பழனிச்சாமி தனது சுயநலத்திற்காக அதிமுகவின் முக்கிய தலைவர்களை வெளியேற்றிவிட்டு தனக்கு கைகூலிகளாக உள்ள கேபி.முனுசாமி, ஆர்.பி. உதயகுமார், ஜெயக்குமார் போன்றவர்களை மட்டும் அருகில் வைத்துக்கொண்டு அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இவ்வாறு கட்சி நடைபெற்று கொண்டிருந்தால் கட்சி செல்லா காசாக மாறிவிடும். கேபி.முனுசாமி, ஆர்.பி. உதயகுமார் போன்றவர்கள் ஏன் ஆலோசனை வழங்கவில்லை எடப்பாடி பழனிசாமிக்கு? எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் அதிமுக ஏன் 10 தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வியை சந்தித்திருந்தது? 18வது தேர்தலில் ஏன் மிக மோசமான தோல்வியை சந்தித்தது என்று இவர்களால் பதிலளிக்க முடியுமா எனவும் கேள்வி எழுப்பி இருந்தார். கேபி.முனுசாமி போன்றவர்களால் தான் அதிமுக வளர்ச்சி பெறாமல் அதலபாதாளத்தில் இருந்து வருகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு தவறான ஆலோசனைகளை வழங்கி வருவதும் இவர்கள்தான்.
கட்சியை ஒருங்கிணைத்தால் மட்டுமே அதிமுக வரும் தேர்தலில் திமுகவை வீழ்த்த முடியும். திமுக ஆலமரம் போல் வளர்ந்துள்ளது. அம்மா அவர்கள் தொடர்ந்து 10 ஆண்டுகள் அதிமுகவை ஆளும் கட்சியாக வீற்றிருக்க வைத்தார். அப்பொழுது திமுகவால் எழுந்திருக்கவே முடியவில்லை. ஒரு வெற்றியை பதிவு செய்யக்கூட திமுக தள்ளாடி கொண்டிருந்தது. அப்படி இருந்த பேர் இயக்கம் 44% வாக்கு வங்கியை கொண்டிருந்த பேர் இயக்கம் இன்று 20% வாக்கு வங்கிக்கு சரிந்து விட்டது. இவை அனைத்திற்கும் காரணம் இது போன்ற கைக்கூலிகள் தான். ஓபிஎஸ்ஐ திட்ட இவர்களுக்கு என்ன அருகதை உள்ளது? இவர்களே துரோகிகள் தான். இவர் கட்சிக்கு துரோகம் செய்தார் என்றுதான் அம்மா இவரை விரட்டிவிட்டார். அம்மா இறக்கும் வரையில் இவரால் கட்சிக்குள் வரவே முடியவில்லை. அம்மா இறந்த பின்பு இதே ஓபிஎஸ்ஆல் தான் கட்சிக்குள் வந்தார் இந்த கேபி.முனுசாமி. இன்று ops குறுகி நிற்க வேண்டும் என்று கூறுகிறார். இவர் ஒரு காலத்தில் கூனி குறுகி நின்றவர்தான். இவர் ஒரு காலத்தில் கட்சிக்குள் மீண்டும் வர முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தவர்தான். இவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளது. முதலில் தன் முதுகில் உள்ள அழுக்குகளை நீக்கிவிட்டு பின்பு அடுத்தவர்களை பற்றி பேச வேண்டும். கேபி முனுசாமிக்கோ அல்லது எடப்பாடி அணியில் உள்ள எவருக்கோ ஓபிஎஸ்ஐ திட்டவோ அல்லது ஓபிஎஸ்ஸின் மீது விமர்சனம் சொல்லவோ அதிகாரம் இல்லை. ops போன்ற ஒரு உத்தமர் கட்சியில் இல்லை. அவர் தலைமையில் மீண்டும் அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம். அதே சமயத்தில் எடப்பாடியை நாங்கள் அந்த பதவியிலிருந்து போகச் சொல்லவில்லை. அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், கட்சி வலிமை பெற வேண்டும் என்பதே எங்களது நோக்கம் என கூறியிருந்தார். நன்றி.